Hello friends, welcome to Story Time YouTube channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற கதையோட நேம் பார்த்திங்கன்னா குரங்கு மற்றும் முதலைங்கிற நேமில் வந்து இன்றைக்கி நம்ம ஸ்டோரி வந்து பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்மளுடைய Story Time யூடியூப் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் போடுற ஒவ்வொரு கதையும் உங்களுக்கு வரும். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம குரங்கு மற்றும் முதலைங்கிற இருக்கிற கதையை வந்து நம்ம பார்க்க போகிறோம். வாங்க. ஓர் பெரிய ஆற்றின் அருகே பெரிய மரமும் பெரிய பரந்த காடும் அமைந்திருந்தது. அந்த காட்டில் பல வகையான உயிரினங்கள் மற்றும் பறவைகள் என அனைத்தும் வாழ்ந்து வந்தது. அந்த ஆற்றின் அருகே பெரிய ஆலைமரம் ஒன்று அமைந்திருந்தது. அங்கு குரங்குகளும் ஒன்றாக வாழ்ந்து வந்தது. குரங்குகளும் வாழ்ந்து வந்தது. அதில் வாழ்ந்து வந்த ஒரு குரங்கானது மிகவும் புத்திசாலியானது, இரக்க குணம் கொண்டது. அந்த குரங்கானது அந்த காட்டில் வாழும் மிகப்பெரிய மரத்திலிருந்த இனிப்பு பழத்தை சாப்பிட்டு வாழ்ந்து வந்தது. அந்த பழத்தின் பெயர் ஜாம் பழ மரம் என சொல்லி வந்தது அந்த குரங்கு. அந்த குரங்கு மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் வாழ்ந்து அந்த மரத்தில் கிடைக்கும் பழத்தை வந்து தினமும் சாப்பிட்டும் பறவைகளுக்கும் கொடுத்து வந்தது. அந்த மரத்தில் வாழ்ந்த குரங்கானது எப்பொழுதுமே தனிமையிலே இருந்தது. அதன் மனது எப்பொழுதுமே மகிழ்ச்சியாகவும் வைத்திருந்தது. அந்த மரத்தில் ஓடும் ஆற்றில் அமர்ந்திருந்த ஒரு பெரிய முதலை வாழ்ந்து வந்தது. ஆனால் அந்த முதலை சோம்பேறி. அவனுக்கு உணவாக அந்த ஆற்றில் வாழும் மீன்களை கிடைத்த போதும் சாப்பிட்டு வாழ்ந்து வந்தான். சில நாட்கள் போகவே மீன் பிடிக்காமல் போனது. அந்த முதலையானது பசியில் வாடி போக ஆரம்பித்தது. ஒரு நாள் அவன் ஆற்றங்கரைக்கு வந்தான். அங்கு அந்த மரத்தின் மேல் அமர்ந்திருந்த குரங்கானது அந்த இனிப்பு பழத்தை சாப்பிட்டு கொண்டு சந்தோஷமாக இருந்தது. அப்பொழுது முதலையானது குரங்கை பார்த்து, ஏய் நண்பா, உனக்கு பழங்கள் இனிமையாக இருக்கிறதா? எனக்கு கொஞ்சம் கிடைக்குமா என குரங்கிடம் முதலை கேட்டது. முதலையை பார்த்து குரங்கு சிரித்தது. அதை கேட்ட குரங்கானது முதலையை பார்த்து, உனக்கு யார் கூறியது பழம் இனிப்புடன் இருக்கும் என்று என்று முதலையை பார்த்து குரங்கு கேட்டது. அதற்கு முதலையானது, இங்கு வாழும் பல உயிரினங்கள் பேசிக்கொண்டிருப்பதை கேட்டேன். அதனால் நானும் அந்த பழத்தை சாப்பிட வேண்டும் என எனக்கு ஆசையாக உள்ளது என முதலை குரங்கை பார்த்து கூறியது. முதலை பசியோடு அதை சாப்பிட ஆர்வமாக இருந்தது. இருந்தாலும் பழங்களை பறித்து தருவதற்கு குரங்கு சற்று தாமதித்தது. இதனால் முதலையும் அமைதியாக இருந்ததால் முதலை அமைதியாக இருப்பதை கண்ட குரங்கானது நட்பாக பழக ஆரம்பித்தது.
மரத்தின் மேல் இருந்த குரங்கானது பழத்தை பறித்த பிறகு முதலையை அழைத்து பழத்தை கீழே போட்டது. கீழே போட்ட பழத்தை சாப்பிட்ட முதலையானது, ஆ, என்ன ஒரு அருமையான சுவை, நன்றி நண்பா என கூறிக்கொண்டு பழத்தை சாப்பிட ஆரம்பித்தது. பழத்தை சாப்பிட்ட பிறகு இருவரும் சிறிது நேரம் பேசிய பிறகு முதலையானது, நன்றி நண்பா, நான் மீண்டும் இதே நேரம் இங்கு வருகிறேன் என்று கூறிவிட்டு சென்றது. அவர்கள் இருவரும் பல நாட்கள் ஒன்றாக சந்தித்து பேசி நண்பர்களாக மாறிவிட்டனர். நாட்கள் சென்றது. குரங்கு தினமும் முதலைக்கு பழங்களை கொடுத்தது. முதலை அதனை சுவைத்து சந்தோஷமாக சாப்பிட்டு வாழ்ந்து வந்தது. அவர்கள் இருவரும் பேசிக்கொண்டு சந்தோஷமாக வாழ்ந்து வந்தனர். முதலையானது வெளியே நிலத்திற்கும் வந்து அங்கு இருப்பதை பார்த்தது. ஆனால் குரங்கானது நீரை சுற்றி இருப்பதை பற்றி முதலையிடம் கேட்டு தெரிந்து கொண்டது. முதலை கூறும் கதையை கேட்டுக்கொண்டு குரங்கானது ஆச்சரியமாக இருந்தது. பெரிய காடு, மனிதர்கள், அரண்மனை, படகு என அவன் இதுவரை யாரையும் கண்டதில்லை. குரங்கு கூறியது, முதலை, நான் எப்பொழுது ஆற்றை சுற்றி பார்க்க முடியும் என கேட்டது. நீ ஆற்றை சுற்றி பார்ப்பதென்றால் நீ என் முதுகில் ஏறிக்கொள். நான் உன்னை ஆற்றை தாண்டி அடுத்த பக்கம் கொண்டு விடுகிறேன். நீ சுற்றி பார்க்கலாம் என கூறியது. குரங்கு சிரித்தது. நான் நீந்த தெரியாதவன். ஆனால் ஒரு நாள் உன்னுடன் இந்த ஆற்றையே சுற்றி பார்ப்பேன் என குரங்கானது முதலையிடம் கூறியது. முதலை வீட்டிற்கு திரும்பியது. அங்கு நடந்த அனைத்து கதையையும் முதலை தன்னுடைய மனைவியிடம் கூறியது. முதலையின் மனைவியானது வஞ்சகமானது. இப்படியே பல நாட்கள் போக குரங்கு கொடுத்த பழத்தையும் முதலை அதன் மனைவியிடம் கொண்டு வந்து கொடுத்தது. அந்த முதலையும் சாப்பிட்டு விட்டு, பழங்கள் ரொம்ப சுவையாக உள்ளது. அந்த குரங்கின் இதயம் கிடைத்தால் அது இன்னும் இனிப்பாக இருக்கும் என அந்த முதலை கூற, அதை கேட்ட மற்றொரு முதலையானது அதிர்ச்சி அடைந்தது. என்ன சொல்கிறாய்? அவன் என்னுடைய நண்பன் அப்படி என்று முதலையிடம் முதலை கூறியது. அதற்கு முதலையின் மனைவி கூறியது, நீ எனக்காக இதை செய்தே ஆக வேண்டும் என முதலையிடம் முதலையின் மனைவி கூறியது. ஆனால் முதலையானது கண்ணீருடன் நடித்தது. நீ என்கிட்ட அன்பு இல்லை, என் மேலே உனக்கு ஆசை இல்லை என முதலையின் மனைவி நடிக்க ஆரம்பித்தது. இதை கண்ட முதலையானது என்ன செய்வதென்று தெரியாமல் இருந்தது. அடுத்த நாள் முதலையானது கரைக்கு சென்றது. அங்கு குரங்கை பார்த்து, நண்பா, என்னுடைய மனைவி உன்னை பார்க்க விரும்புகிறாள். நீயும் எங்களுடன் என்னுடன் இப்பொழுது என்னுடைய வீட்டிற்கு நீ வர வேண்டும் என குரங்கை பார்த்து முதலை கூறியது.
அதற்கு குரங்கு மகிழ்ச்சியுடன் அடடடா சரி நான் வருகிறேன் என்று கூறியது. முதலையானது கரைக்கு வந்த பிறகு முதலையின் முதுகின் மேல் குரங்கு ஏறிச் சென்றது. இப்பொழுது மெதுவாக முதலை தண்ணீருக்குள் செல்ல சென்று நீந்த ஆரம்பித்தது. குரங்கு நம்பிக்கையுடன் முதலையின் முதுகில் அமர்ந்து கொண்டு சென்றது. ஆற்றின் நடுவே சென்றவுடன் முதலை கூறியது, நண்பா, நான் உன்னிடம் ஒரு உண்மையை சொல்ல வேண்டும். என்னுடைய மனைவி உன்னை பார்க்க விரும்பவில்லை. அதற்கு பதிலாக உன்னுடைய இதயத்தை சாப்பிட்டால் அவள் நிம்மதி அடைவாள் என குரங்கை பார்த்து முதலை கூறியது. அதை கேட்ட குரங்கானது அதிர்ச்சி அடைந்தது. அட என்ன நண்பா இப்படி நீ செய்து விட்டாய் என்று கூறியது. அதற்கு முதலையானது என்னை மன்னித்து விடு நண்பா என முதலை கூறியது. அதற்கு குரங்கானது இல்லை நண்பா, உன்னுடைய மனைவி என் இதயத்தை சாப்பிட வேண்டும் என்று கூறினார்கள். ஆனால் என்னுடைய இதயம் மரத்தின் மேல் உள்ளது என குரங்கு முதலையிடம் கூறியது. திரும்ப கரைக்கு செல், என்னுடைய இதயத்தை எடுத்துக்கொண்டு உன்னுடைய வீட்டிற்கு செல்லலாம் என குரங்கு முதலையை பார்த்து கூறியது. ஆனால் முதலையானது ஆற்றை சுற்றி வந்து மீண்டும் கரைக்கு திரும்பியது. மரம் அருகில் வந்தவுடன் முதலையின் முதுகிலிருந்து மரத்தின் மேல் தாவிய குரங்கானது அட முட்டாள் முதலையே, ஒரு உயிரினத்திற்கு இதயம் இல்லாமல் எப்படி உயிருடன் வாழும்? நான் உன்னிடமிருந்து தப்பித்து செல்வதற்காக மட்டுமே அப்படி கூறினேன் என முதலையை பார்த்து குரங்கு கூறியது. முதலையானது வெட்கப்பட்டு நீரில் மூழ்கியது. பல நாட்கள் கழித்து முதலை மீண்டும் வருத்தத்துடன் வந்தது. நண்பா, என்னை மன்னித்து விடு. என்னுடைய மனைவி என்னை விட்டு சென்று விட்டாள். அவளுக்காக மட்டுமே உன்னை நான் கடலுக்குள் அழைத்துச் செல்ல முயற்சித்தேன். ஆனால் நீ அன்று வராததால் என்னுடைய மனைவி என்னை விட்டு சென்று விட்டாள் என முதலை குரங்கை பார்த்து கூறியது. அதற்கு குரங்கானது கூறியது, எப்பொழுதும் தான் செய்த தவறை உணர்பவர்களே பெரிய மனது கொண்டவர்கள் என முதலையை பார்த்து குரங்கு கூறியது. அப்பொழுது மாலை நேரத்தில் சூரியன் மறையும் நேரம். குரங்கு மரத்தில் அமர்ந்திருக்க தண்ணீரில் இருந்த முதலையை பார்த்த குரங்கானது இனி இவனுடன் நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். எப்பொழுதும் போல முதலையை நாம் நம்பக்கூடாது என குரங்கானது முடிவெடுத்தது. இந்த கதையின் மூலம் நாம் அறிந்து கொள்வது, நட்பும் நம்பிக்கையும் ஒன்றாக உருவாகும். ஆனால் நம்பிக்கை உடைந்தால் அதே நட்பு மீண்டும் ஒருபோதும் பழையது போல வராது. உண்மையான நண்பர்களை தேர்வு செய்யும் போது நாம் புத்திசாலியாக இருக்க வேண்டும். ஒருவரின் மீதுள்ள நம்பிக்கையை உடைக்கக்கூடாது. பேராசை எப்பொழுதும் நாசம்தான் தரும்.
கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் வர ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.